திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் தூயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே தூயிலின் பரிசேலோர் எம்பவாய். இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் ஏழு. இந்த பெண்கள் எல்லோரும் சிவனை பாடி துதித்துக் கொண்டு வரும் பொழுது தூங்கிக் கொண்டிருப்பவளை எழுப்புவதாக அமைந்த இந்த பாடல். சொல்லுகின்றார்கள், அன்புக்குரியவளே, இது என்ன விளையாட்டு? நாங்கள் பாடியும் நீ எழாமல் இருக்கின்றாயே, உனக்கு இன்னும் பொழுது புலரவில்லையா? தேவர்களுக்கும் பலரால் நினைப்பதற்கு அரியவனான் அவன், நினைக்கிறது கூட அரியவன் அவன், அப்பேற்பட்டவன் அவன். அற்புதமான பெருஞ்சிறப்பை உடைய பெருமை உடைய அந்த சிவபெருமான் எழுந்தருளி வருகின்ற பொழுது அந்த கேட்கக்கூடிய எழுகின்ற அந்த மங்கள ஓசையை கேட்டவுடன் சிவசிவா என்று கதவை திறப்பாயே, உனக்கு என்ன ஆயிற்று? தென்னவனே என்று சொன்ன உடனேயே அதாவது அனலிட்ட மெழுகு போல துடிப்பாயே, நீ என்ன செய்கின்றாய்? ஏன் இப்படி இருக்கின்றாய்? நீ எழுந்து வா. வன்மை கொண்ட நெஞ்சமுடைய பேதை போன்ற அந்த பெண்களை போல நீ ஆகிவிட்டாயே, நீ அப்படி இருக்காதே, எழுந்து வா பேதை பெண்ணே, நீ எழுந்து வா என்று இவர்கள் சிவபெருமானை துதித்து பாடி அவளை எழுப்புகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.